காலம் பொற்கால ஆட்சி தந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை பற்றி தவறான கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். அவர் செய்த அந்த கருத்து மிகவும் தவறானது. இன்னைக்கு இவங்க வந்து இதே மாதிரி இப்படி இதை போட்டு அசிங்கப்படுத்திருக்காங்க. இதை உடனடியாக அவங்க வாபஸ் பெற்று அவங்க முறையாக மன்னிப்பு கேட்கணும். அப்படி கேட்காத பட்சத்தில் கண்டிப்பாக நாங்கள் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆலோசனை பெற்று அவருக்கு எதிராக, அவருடைய ஐடிவிக்கு எதிராக நாங்கள் போராட்டம் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதாங்க பிஜேபி கூட சேர்ந்த பற்றி இவன் பேசுறதுக்கு இவனுக்கு என்னங்க அருகதை இருக்கு? ஏன் உங்கள் ஐயா நம்ம பாலு அதில் இருக்கலையா? அமைச்சராக இருக்கலையா? ஏன் இதே இது முரசொலி மாறன் அவர் பலவீனப்பட்டு ஒரு ஆண்டு காலம் கிடந்தப்போ கூட அமைச்சர் பதவியோடு தான் இருந்தார். அமைச்சர் பதவி விட்டு நீக்கலை. இன்னைக்கு இதே பிஜேபி அரசாங்கத்தை அவர் அமைச்சராக தானே இருந்தாங்க. தவறு பண்ணலையா? நான் கேட்க, உங்களுக்கு என்ன நாதி இருக்குங்க? உங்க ஸ்டாலின் இந்த முதலமைச்சர், நான் சொல்ல போனால் ஒரு பலவீனப்பட்ட ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். என்ன பண்ணிட்டாரு? எத்தனை இது அறிவிச்சாரு? ஏதாவது செஞ்சாரா? இன்னைக்கு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் எவ்வளோ திட்டங்கள் தந்தாங்க ஏழை எளிய மக்களுக்கு. அதை பூரா நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 4.5 ஆண்டு காலம் சிறப்பாக நடத்துகிறாங்க. இன்னைக்கு இவங்க அதையும் தடை பண்ணிட்டாங்க, ஒன்றுமே செய்யலை. ஆனால் இவங்க 550 இது கொடுத்தாங்க நம்ம தேர்தல் வாக்குறுதி. அதை ஏதாவது என்ன நிறைவேற்றிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு 80 வயது கிழவி, ஒரு வயதான முதிய ஒரு மூராட்டி, அந்த அம்மாவை கூட விட மாட்டேங்கிறான் இவன் ஆட்சியில். எவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பாரு, பேப்பர் எடுத்தீங்கன்னா இங்கே கொலை, அங்கே கொலை, அது மாதிரி கஞ்சா. எடப்பாடி ஆட்சி காலத்தை இப்படி உண்டா? நீ தூத்துக்குடி சம்பவத்தை பற்றி பேசுறியே, நான் கேட்க, உன் சாராயத்தினால, உன் ஆட்சியுடைய அவலத்தினால சாராயம் வடிச்சு, கள்ளச்சாராயம் வடிச்சு எத்தனை பேர் செத்தாங்க சொல்லுங்க? எத்தனை பேர் செத்தாங்க? அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? மோசமான ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு உதவித்தொகை எங்களுக்கு சரியான முறையில் கொடுத்தீங்களா? அன்னைக்கு எடப்பாடியார் அன்றைக்கு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் செய்த தவறு, அதனால் வந்த விலை அன்றைக்கு ஒரு சம்பவம் நடைபெற்றது. அதுக்காக நாங்கள் வந்து வருத்தம் தெரிவித்தோம். அது மட்டும் இல்லை, எடப்பாடியாருக்கே அது தெரியாது, இந்த சம்பவம் நடந்தது தெரியாது. ஆனாலும் இவங்க பண்ணாங்க. சரி, அதுக்கு பிறகு அதுக்குரிய நஷ்டீடு நாங்கள் எப்படி கொடுத்தோம்? நீங்கள் என்ன கொடுத்தீங்க? நீங்கள் சொல்ல, நீங்கள் என்ன கொடுத்தீங்க? நீங்கள் சாராயத்தை கள்ளச்சாராயத்தை எடுத்து குடிச்சு செத்தாங்களே, அவங்களுக்கு என்ன கொடுத்தீங்க? நீங்கள் அது மட்டும் இல்லை, எவ்வளோ விபத்துகள் நடக்கு, எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ அவ்வளோ இங்கே பார்த்தீங்கன்னா எதுலையா நீங்கள் ஏதாவது சரி பண்ணியிருக்கீங்களா? ஒன்றுமே சரி பண்ணலை. நீங்கள் விலைவாசி எவ்வளோ கூடியிருக்கு, நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? எவ்வளோ வீட்டு தீர்வு கூடியிருக்கு, தண்ணி தீர்வு கூடியிருக்கு, மின்சார கட்டணம் கூடியிருக்கு, அது மட்டும் இல்லை பத்திரப்பதிவு கூடியிருக்கு, பால் விலை கூடியிருக்கு, எல்லாமே கூடியிருக்கு. ஆனால் மக்களுக்கு என்ன பண்ணீங்க? அதில் வர ஒரு பேட்டியில் கொடுத்துருக்காரு, இவங்க வந்த படம் தான் 15 லட்சம் கோடி கடன் வச்சுட்டு போயிட்டாங்கன்னு. நீங்கள் இப்போ எவ்வளோ வச்சுருக்கீங்க? நான் கேட்குறேன். நாங்கள் 15 லட்சம் கோடி வச்சோன்னா எவ்வளோ லேப்டாப் கொடுத்தோம், எவ்வளோ விலையில சைக்கிள் கொடுத்தோம், எவ்வளோ படிக்கிற பிள்ளைகளுக்கு எவ்வளவு உதவித்தொகை கொடுத்தோம், திருமணத்துக்கு கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு தாலிக்கு தகவல் கொடுத்தோம், எவ்வளவு கொடுத்துருக்கோம், ஸ்கூட்டி வாங்கி கொடுத்தோம். இன்னைக்கு பல திட்டங்கள், இன்னைக்கு மராமத்து பணி, குடிமராமத்து பணி என்னைக்காவது நடந்துச்சா? ஆனால் எடப்பாடி ஆட்சி காலத்து நடக்க போய் தான் இன்னைக்கு தண்ணிலாம் தேங்கி நிற்கி எல்லா இடத்துலையும் குளங்கள்ல. இல்லை இன்னைக்கு எல்லா ஊருக்குள்ள வந்திருக்கும். யோசிச்சு பார்க்கணும், இன்னைக்கு என்ன செஞ்சீங்க? ஒன்றுமே செய்யலை. ஆனால் இன்னைக்கு நீங்கள் வந்து உங்கள் வாட்டில் ஏதாவது பேசுகிறீங்க, உங்களுக்கு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குங்க? நான் கேட்க, ஒரு முதலமைச்சர் ஒரு அமெரிக்காவுக்கு போய் என்ன பண்ணாருன்னா, நம்ம முதலீடு வாங்கிட்டு வரேன்னு சொன்னார். நீங்கள் என்ன முதலீடு வாங்கிட்டு வந்தீங்க சொல்லுங்கள். இங்கே வந்து இங்கே தூத்துக்குடியில் நம்ம இந்த இது
Furniture.
Furniture so நீங்கள் அது தொடங்கிட்டா நடந்துக்கிட்டு இருக்கா? இல்லை, நடக்கலை. நான் கேட்க, நீங்கள் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை சொல்கிறீங்க மதுரையில், அது நாங்கள் பொறுப்பில் இருக்கும்போது நாங்கள் சொல்லி செய்ய சொல்லி இது பண்ணி எல்லாம் அடிக்கலட்டோம். நீங்கள் ரெண்டாவது பண்ணீங்க, ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு 4.25 வருஷம் ஆச்சு, என்ன பண்ணீங்க? இன்னைக்கு எய்ம்ஸ் கட்டன்னு இது பண்ணீங்க, பூரா ஃப்ராடுத்தனம். நீங்கள் போய் முதலீடு வாங்க போனீங்க, அங்கே நடந்தது என்ன? நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்க, ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அந்த பில்லுக்கு அவன் அதுக்கு முன்னால் அவன் இது கொடுத்தான், எது அந்த சாப்பாடு என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஒரு பேடு கொடுப்பான். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டை கட்டியிருப்பாங்க. ஆமாம், பேனர் பூராமே டை கட்டியிருப்பாங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பாங்க, அதே மாதிரி அங்கே டை கட்டியிருப்பாங்க. அவங்ககிட்ட இருந்து வாங்குறாரு, அதை வாங்கிட்டு அவர்கிட்ட முதலீடு வாங்கிட்டாராம், அதை போட்டோ எடுத்து போடுறாங்க. திருப்பி அதில் டிப்ஸை வச்சு கொடுக்காரு, அவங்க பரிவர்த்தனை பண்ணிக்கிட்டாராம். இதைத்தான் பண்ணீங்க, பூரா ஏமாத்து வேலை.
நீ அமெரிக்கா போய் என்ன பண்ணீங்க?
புது தகவலாக இருக்க இன்னைக்கு.
ஒண்ணுமே பண்ணல.
புது தகவலாக இருக்க.
உண்மைதான் நடந்தது. நீங்க பார்த்துருப்பீங்க, டை கட்டி சூப்பராக இருப்பாங்க. அந்த மாதிரி அதான் அங்க நடந்துச்சு. உங்களுக்கு என்ன பண்ணாருங்க? நான் உள்ளதான் சொல்கிறேன். அதைத்தான் மாற்றிக்கிட்டு நான் இவ்வளவு 3000 பேத்துக்கு வேலைக்கு இது பண்ணிட்டேன். நான் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த இதில் வேலைக்கு ஆள் போட்டிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். இதே தூத்துக்குடியே எடுத்துக்கிடுவோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கே போட்டிருக்காங்க? ஒன்றுமே செய்யலை, ஒரு வேலையும் செய்யலை. இன்னைக்கு சிவநாடார் 300 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க திருச்செந்தூரில். அந்த வேலையாவது ஒழுங்கா செய்கிறாங்களா? அந்த வேலையை ஒழுங்கா செய்கிறாங்களா? செய்யலை. ஒன்றுமே அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கல. எல்லா துறையிலையும் பார்த்தீங்கன்னா கடுமையான ஊழல். ஆனால் அவங்க சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இன்னைக்கு இந்த டிஏபி ராஜா தம்பி, அந்த வளர்ந்த தம்பி யார் நல்லா வளர்ந்துருக்காரு. அவர் வளர்ந்தது சரி, வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல, என்னத்தையும் போட்டு விட்டுருக்காரு. போட்டதுக்கு மன்னிப்பு கேட்கணும். அல்லாட்டா கண்டிப்பாக எடப்பாடி அவருடைய ஆலோசனை பெற்று நாங்கள் அவருடைய ஆபீஸ் முன்னால் போராட்டம் நடத்துவோம், போராட்டம் நடத்துவோம். வன்மையாக அவரை கண்டிக்கிறோம். என்ன பேசுறீங்க? பெரியாருக்கு வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் இல்லையா? சொல்லுங்க பார்ப்போம். என்னங்க பிஜேபி கூட கூட்டு சேர்ந்ததை பற்றி பெருசாக பேசுறீங்க? ஏ நீங்கள் பிஜேபி கூட கூட்டு இல்லையா? ஏன் காங்கிரஸ் நீங்கள் என்ன செஞ்சீங்க? அந்த அம்மா இதே மதுரைக்கு வந்துச்சு, இங்கேருந்து அடியாருக்கு கொண்டு போய் அடிச்சீங்க. அப்போ இதே என்எஸ்வி சித்தா அவர் தடுக்க போய் தான் அவர் கல் அடிபட்டு அவர் கண்ணே போச்சு. என்எஸ்வி சித்தா அவர் கண்ணே போச்சு. அந்த அம்மாவுக்கு ரத்தமாக அடிச்சுது. அதுக்கு உங்கள் தலைவர் என்ன சொன்னார்? எவ்வளோ அசிங்கமாக சொன்னார். ஒரு பெரிய தலைவர் சொல்கிற பேச்சாது. அது பெண்களுக்கு ஒரு வழிபாடு மாதிரி சொன்னார். எவ்வளோ அசிங்கமான வார்த்தை. அதே கொச்ச வார்த்தை பேசிட்டு அதே கருணாநிதி தான் என்ன சொன்னார்? நேர்மையின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னாரு. இது மானங்கிட்ட பழக்கம் இல்லையா? நீங்கள் எங்களை பேசுறீங்க, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இல்லை வேற ஒன்றும் இல்லையா. இப்போ நீங்கள் காங்கிரஸ் கூட கூட்டணி தானே, கம்யூனிஸ்ட் கூட கூட்டணி தானே, ஏன் இந்த கேரளாவில் முல்லைப்பெரியார் பிரச்சனை பேச முடியும் பார்ப்போம்? நீங்கள் உங்கள் தோழமா கட்சிட்டே கேட்க முடியல, நீங்கள் பேசுகிற உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? நான் கேட்க, இன்னைக்கு எடப்பாடியார் இன்னைக்கு குடிமராமத்து பண்ண போய் தான் இன்னைக்கு கொலலாம் நிரம்பி வெளியே வரல. இல்லாட்டா இன்னைக்கு தூத்துக்குடி எவ்வளோ இதாக இருக்கும். தூத்துக்குடியில் 3 கம்மா இருந்துச்சு. போக்கூர் கம்மா, அக்கறை கம்மா, புளிப்பாஞ்சாங்குளம். அந்த குளம் எங்கங்க? திமுக ஆட்சியில் போச்சு. இது ஒரு படத்தை சொல்லுவாங்க, கிணத்தை காணும்னு சொல்லி வடிவேலு சொன்ன மாதிரி குளத்தையே காணும். சோகம் பண்ணிட்டாங்க. யார் பண்ணா? இதை திமுக காரன் பண்ணலையா?
எவ்வளோ மோசமானது நடந்திருக்கு. அப்பேற்பட்ட சூழல் இருக்கு. இவன் வந்து இந்த பையன் டிஏபி ராஜா சின்ன பையன் இப்படி போடுற போடுறதுக்கு என்ன தகுதி தரம் இருக்குங்க? யாரை போடுறீங்க?
ஒரு மீட்டிங் 5 நிமிஷம், 5 நிமிஷம்.
ஒரு விவசாயி, ஒரு குடிமகன், ஒரு விவசாயத்துல இருந்து விவசாயியாக வந்தவர் இன்னைக்கு உயர்ந்திருக்காருன்னா படிப்படியாக வந்தவர். உங்களை மாதிரி உங்கள் அப்பாவை வச்சு நீங்கள் உயர்ந்து வரல. அவர் அவராக உயர்ந்து வந்தவர், ஒரு உத்தம தலைவர். அவரை பார்த்து தவறாக போட்டிருக்கீங்க. உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். உடனடியாக இதுக்கு தடை செய்யணும். காவல்துறை முறையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஐடி விங்க தடை செய்யணும். வன்மையாக கண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.